Hi friends, welcome to SS Infotech. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஜாப் இன்ஃபர்மேஷனை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எஸ், ஆமாங்க, தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் Village Secretary, அதாவது பஞ்சாயத்து செயலாளர்களுக்கான பணிக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுமார் ஒரு 1483 காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஸோ இது எப்படி நம்ம விண்ணப்பிக்கலாம், யாரெல்லாம் இதுக்கு விண்ணப்பிக்கலாம், அவங்களோட Qualification என்ன கேட்குறாங்க, இதை பற்றி மொத்த தகவலை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த ஜாப் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10th மட்டுமே நீங்கள் Qualification இருந்தாலே போதும். நீங்கள் 10th pass ஆகிருக்கணும். 8th வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஒரு சப்ஜெக்டாக நீங்கள் படிச்சிருக்கணும். அவ்வளோதான், இதுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. இது வந்து டைரக்ட் அப்பாயின்மெண்ட். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் தைரியமாக இதுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அடுத்ததாக இதில் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலான்ற தகவல் வந்து உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம். ஸோ அதுக்கான டவுட்ஸ்க்கு வந்து நான் இதோட லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அந்த டிஸ்கிரிப்ஷன் கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு டைரெக்டாக அந்த லிங்க் ஓப்பன் ஆகும். அது மூலியமாக என்னென்ன ஏஜ் குரூப்ஸ்க்கு நீங்கள் இதை விண்ணப்பிக்கலாம், ஸோ என்னென்ன கேட்டகிரிஸில் இதை நீங்கள் விண்ணப்பிக்கலாம்ன்ற தகவல் எல்லாமே அதில் இருக்குது. நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இப்போ நம்ம எப்படி அப்ளை பண்ணலாம் இதை ஆன்லைனில் அப்படிங்கிறத பற்றி பார்த்துருவோம். உங்களுடைய ப்ரௌசரில் TNRD அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. ஸோ ஃபர்ஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா Rural Development and Panchayat Raj Department ஒன்று வரும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே போர்ட்டலில் உங்களுக்கு வந்து ரெண்டு நோட்டிஃபிகேஷன்ஸ் இருக்கும். நீங்கள் கரெக்டாக பார்த்துங்க. இப்போ நான் கீழே வந்து காட்டுறேன்ல, இதுதான் வந்து அந்த பஞ்சாயத்து செக்ரட்டரிக்கான அந்த நோட்டிஃபிகேஷன். அதாவது மாவட்ட அளவிலான கிராம ஊராட்சி செயலாளர்கள் காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் அப்படின்னு போட்டிருக்கு பாருங்க. நீங்கள் அதை செலக்ட் பண்ணிவிடுங்க. செலக்ட் பண்ண உடனே உங்களுக்கு போர்ட்டலில் கீழே வந்து ஊராட்சி செயலாளர்னு போட்டு அப்ளை இல்லைனா வியூ அப்ளிகேஷன் அப்படின்னு கேட்கும். அதாவது நீங்கள் ஏற்கனவே விண்ணப்பிச்சு இருந்தீங்க அப்படின்னா இது மூலியமாக நீங்கள் வியூ அப்ளிகேஷன் மூலியமாக நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இதுதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் விண்ணப்பிக்க போகிறீங்க அப்படின்னா டைரெக்டாக அப்ளை கொடுத்துருங்க. இல்லை அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, அதை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கணும்னா கீழே வந்து யூசர் கைடு இருக்குது, நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து நான் டைரெக்டாக அப்ளை கொடுத்துட்றேன். ஸோ நீங்கள் செலக்ட் பண்ண உடனே இந்த பேஜ் தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருப்பாங்க. அதாவது விண்ணப்பிக்கக்கூடிய அந்த நபருடைய மாவட்டம் என்ன, அப்புறம் அவங்களுடைய கம்யூனிட்டி என்ன, அவங்களோட நேம் என்ன, அவங்களோட ஃபாதர் நேம் என்ன, அவங்க 10th எப்போ படிச்சிருக்காங்க, ஸோ கொரோனாவில் அவங்க வந்து பாஸ் பண்ணியிருக்காங்களா இல்லையா, அடுத்து அவங்களுடைய ரிலீஜன் என்ன, அவங்களுடைய உட்பிரிவு கேட்டகரி, அதாவது கம்யூனிட்டியில் அவங்க என்ன கேஸ்டில் இருக்கிறாங்க, அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய குடும்ப அந்த அட்டையோடைய எண், அப்புறம் சொந்த மாவட்டம், அவங்களுடைய முகவரி, அவங்களுடைய கைபேசி எண். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேசிக் டீட்டெயில்ஸ் தான் இதில் கேட்டிருப்பாங்க. ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் கிளியராக பூர்த்தி பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த சேவ் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா மொபைல் ஓடிபி ஒன்று ரிசீவ் ஆகும். ஸோ ஒன்ஸ் அந்த நீங்கள் ஓடிபியை நீங்கள் போட்ட பிறகு, ஒன்ஸ் நீங்கள் அந்த ஓடிபியை போட்டு கீழே கொடுத்துருக்கிற அந்த கேப்சா கோடை போட்டுட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஓடிபி வெரிஃபை ஆயிரும். ஒன்ஸ் ஓடிபி வெரிஃபை ஆனோடனே உங்களுக்கு அந்த அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இது எல்லாமே கரெக்டாக இருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு கீழே லாஸ்ட்டாக ஸ்க்ரால் பண்ணிவிட்டு ப்ரொசீட் டு பே அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிடுங்க. ஒன்ஸ் அந்த ப்ரொசீட் டு பே செலக்ட் பண்ண உடனே உங்களுக்கு மோட் ஆஃப் பேமெண்ட், நீங்கள் எது மூலியமாக நீங்கள் பேமெண்ட் அனுப்பணுமோ அது ஓப்பன் ஆகிடும். ஸோ ஒன்ஸ் அது ஓப்பன் ஆன உடனே அதில் வந்து நீங்கள் QR மூலியமாக கூட நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ QR மூலியமாக நீங்கள் பே பண்ணி முடிச்சதுக்கு பிறகு உங்களுக்கு அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் வந்துடும். அவ்வளோதான். ஸோ இது சிம்பிள் ப்ராசஸ் தான். ஒரு 10 மினிட்ஸ் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும், இந்த ஜாபுக்கு நீங்கள் ஈஸியாக அப்ளை பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் வந்து அப்ளை பண்ணுறதுக்கான முழு தகவலை நீங்கள் பார்த்துருப்பீங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்றபடி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஜாப் தேடிட்டு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது மூலிமா அவங்களுக்கும் அது யூஸ் ஆகலாம். Okay friends, thank you for வாட்சிங் SS Infotech.